Sarojini Naidu says, Sarojini Naidu says, Saroja is going to come, Saroja is going to.
எங்க ஈசிஆர் ரோடு சவுக்கு தோப்புக்கா?
வேணாம், அப்படிலாம் யோசிக்காத, தப்பு.
எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் வாச கதவை தட்டும். ஆனா உனக்கு பெட்ரூம் கதவையே. ஓ, கதவு இல்லையா? பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கோ.
நான் தேவையில்லாம டைவர்ட் ஆக மாட்டேன். என் முழு கவனம் படிப்புல தான். நான் படிக்கணும், படிக்கணும், படிக்கணும்.
நீ அந்த பொண்ணும் கோவளம் பீச்சில் கேவலமான காஸ்டியூம்ல கட்டி புடிச்சிட்டு இருந்தா எப்படி இருக்கும்?
நல்லாதான் இருக்கும். நான் கன்ஃபியூஸ் ஆக மாட்டேன். நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை.
ஒரு மேட்ரு சொல்ற, நல்லா கேட்டுக்கோ. ஒரு பொண்ணு பைக்கில் ஒரே பக்கம் ரெண்டு காலையும் தொங்க போட்டு பேக் எடுத்து அப்படி சைட்ல வச்சால்னா அவ உஷாரே பண்ண முடியாத பொண்ணு. அதே ஒரு பொண்ணு பைக்கில டபுள் சைடு காலை போட்டு பேக் எடுத்து ஃப்ரண்ட்ல வச்சால்னா அவ ரொம்ப உஷாரான பொண்ணு. அதே ஒரு பொண்ணு சென்ட்ரா வச்ச பேக் எடுத்து அப்படி சைட்ல வச்சான்னு வச்சுக்க, எப்படா நீ என்ன உஷார் பண்ண போறேன்னு கேக்குற பொண்ணு. இப்ப சொல்லு, அன்னைக்கு அந்த பொண்ணு உன் கூட பைக்ல எப்படி வந்தாலும் ரீவைண்ட் பண்ணி பாரு.
Saroja said, Saroja said, Sarojini Naidu said, Saroja said, Saroja said, Saroja said.
என்னடா சரோஜா செட் சரோஜா செட்னு ஸ்டக்கான டிவிடி மாதிரி அதே பேஜில் நிக்கிற? கையெடுப்பா, காத்துலயாவது அடுத்த பேஜ் திரும்பிட்டோம்.
வந்துட்டியாடா? என்னடா சரியா படிக்க முடியலையேன்னு சந்தேகப்பட்டேன்.
நீ சந்தேகப்படுறதுனால வரல, சரோஜானோட சபலப்பட்டியே அதனால வந்த.
இவ்வளவு நாளா என் ஃபீலிங்கை ஷேர் பண்ண ஒரு ஆள் இல்லையேன்னு தான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். இனிமே நீ எனக்கு வேண்டாம்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது புஜ்ஜிக்குட்டி. இதுக்கு அப்புறம் தான் நான் உனக்கு நிறைய தேவைப்படுவேன்.
இல்லையே, இப்ப நான் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கேன்.
பைத்தியம் கூட தான் சிரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்காக அதுங்கெல்லாம் நான் சந்தோஷமாவா இருக்கேன்? உன் சந்தோஷன்றது சட்டையில பட்ட சாம்பார்க்கார மாதிரி கழுவுனா சட்டுன்னு போயிடும்.
என்ன ஒரு அழகான பொண்ணு லவ் பண்றது ஜீர்ணிக்க முடியல, அதான் இப்படி பொறாமையில பேசுற.
மூஞ்சில வைப்பர் செட் பண்ற அளவுக்கு எத்தனை பொண்ணு காரி துப்பி கழுவி ஊத்திருக்காளுங்க. இவன் மட்டும் டக்குன்னு லவ் ஓகே பண்ணானா ஏன் கொஞ்சம் இத ரீவைண்ட் பண்ணி பாரு.
இப்ப நானும் உங்களை விரும்புறேன்.
அவ்வளவு இல்ல புஜ்ஜு குட்டி, கொஞ்சம் ஃபார்வேர்டு வா.
இந்த மாதிரி எக்ஸைட்டிங் மூமெண்ட் என் லைஃப்ல வந்ததே இல்ல.
உன் கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு, அது வருதா? இப்ப இவ கைய பாரு, பட்டுன்னு அது கைய பாரு. அது இவ ஃப்ரெண்டுன்னா இவ ஏன் அதுவா இருக்க கூடாது?
ஏய்,
ஏய், கன்ஃபார்மா சொல்றேன், உன் ஆள் ஒரு பொம்பளை பையன் தான்.
நீ என்ன ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ற. அவ எவ்வளவு அழகா இருக்கா.
அழகா இருக்காங்களா? கூத்தாண்டவர் கோயில் வந்து பாரு, மல்லிகா சரவத்தை மயங்கி விழுற அளவுக்கு அழகழகா இருப்பாங்க.
ஏய், அவ வாய்ஸ் எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கு.
பாம்பேக்கு போய் ஆபரேஷன் பண்ணிப்பார், உன் வாய்ஸ் கூட பாம்பே ஜெயஸ்டுமே ஸ்வீட் ஆயிடும்.
என்ன இன்னைக்கு ராத்திரி 9 மணிக்கு பீச்சுக்கு வர சொல்லிருக்கா.
Note this point.
பொறுக்கி முட்டை லூசு, அவளை போய் எப்படா தப்பா எனக்கு தோணுச்சு. என் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
Mind your words my dear friend. வேலிகத்தா மரத்துல வெங்காயம் காய்க்குது நான் சொல்லுவேன், நீ யோசிச்சிருக்கணும்.
மூளை பண்ணின முட்டாள்தனம் இதெல்லாம். கை கட்டினது வாய் கட்டலன்னு சொல்லுவாங்க. வாய் கட்டினத சாப்பிடலாம் பண்ணிட்டா.
பல இன்னல்களுக்கு நடுவுல ஜன்னல் வழியா ஒரு பொண்ணை உஷார் பண்ணி அந்த லவ் புட்டுக்குச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம மேல தப்பு இல்லையே, அந்த பொண்ணு அவங்க வீட்டுல ஆம்பளை மாதிரி வளர்த்து வச்சிருக்காங்க. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஆனா இந்த பிரச்சனையில உங்களுக்குள்ள விழுந்த கேப்ப அந்த இந்திக்கார ஃபில் பண்ண கூடாது. ஏன்னா அவன் நமக்கு எதிரி.
எனக்கு எதிரி நீ தான்டா.
ரிலாக்ஸ் டியூட், புரிஞ்சுக்கோ. ஹிந்திக்காரரை பத்தி உனக்கு தெரியாது. அவன் சிக்ஸ் பேக்கா மைசூர் பாக்கு மாதிரி காமிச்சு உன் சரோசாவை தள்ளின்னு போயிடுவான்.
என் லைஃப்ல இருந்த ஒரே சந்தோஷம் அவதான், அதையும் காலி பண்ணிட்டியடா.
டேய், அவதான் இங்க இல்லையே, அப்புறம் எதுக்கு பர்ஃபார்மன்ஸ்?
உண்மையிலே அழுகிறேன்டா.
கான்பிடென்ட் இல்லாதவன் தான் கண்ணுல ஒண்ணுக்கு பெய்வான். இப்போ ஒண்ணும் கெட்டு போகல. நான் சொல்றத அப்படியே போய் அந்த பொண்ணுகிட்ட ரிப்பீட் பண்ணு.
என்ன
இதுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, தாரணின்னு சொல்லு.
யார் இந்த தாரணி?
உன்னை விட சூப்பரா இருப்பா. அழகுனா என்ன அழகு. அவ என்ன சின்சியரா ஒன் சைடா லவ் பண்ணா. ஆனா எனக்கு அவளை பிடிக்கல. அவளை கட் பண்றதுக்காக தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லைன்னு பொய் சொல்லிட்டேன். ஹச், அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரையும் அங்க ஒன்னா சேர்த்து பாத்திருந்தானா, பக்கத்துல வசதியா கடல் இருந்துச்சா தொப்பர் குதிச்சாலும் குதிச்சிருப்பா. அவளை ஹர்ட் பண்ண வேண்டாம்னு தான் உன்னை அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஒரு தலை காதல்னு தானே சொன்ன, இப்ப எதுக்கு ரெண்டு கையும் சேர்த்து ஒரு மாதிரியா தட்டுற?
இல்ல, ஈ கொசு கொசு அடிச்சேன். கொசு இங்க பாரு.
இதெல்லாம் நம்ப சொல்றியா?
காட் ப்ராமிஸ், கொசு தான் அடிச்சேன்.
ஐயோ, நீ சொன்ன கதைய பத்தி கேட்டேன்.
ஓ, அப்ப கொசுவை நம்புறல?
நீ சொன்ன கதைய நம்பலன்னு சொல்றேன். ஒருவேளை உண்மையா இருந்தாலும் பிரேக்கப் ஆனது பிரேக்கப் ஆனதுதான். Good bye.
இவ்வளவு கெஞ்சும் குட் பை சொல்றான்னா அவளை வேற மாதிரி தான் அட்டாக் பண்ணும்.
ஓங்கி பலார்னு அரைஞ்சிருவா. சரோ, 1 minute.
No violent, ஒன்லி சைலண்ட்.
அப்ப கிஸ் அடிச்சிருவா?
What? என்ன?
போய் பொத்துன்னு அவ காலில் விழுந்துரு.
சான்ஸே இல்ல. என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் எனக்கு முக்கியம். அதை மட்டும் நான் பண்ணவே மாட்டேன். Please please please, I'm sorry, I'm really sorry. என்ன லவ் பண்றேன்னு சொல்லு.
மானம் போகுது, எல்லாரும் பாக்குறாங்க. சரி, லவ் பண்ணி தொலைக்கிறேன். நான் போறேன்.
யார் எங்க மேட்டை போட்டது? ஸ்லிப்பா கீழே வந்துட்டேன். நான்சென்ஸ்.
மூமெண்ட்லாம் ராஜ் சுந்தரமா தான் இருக்கு. ஆனா மூஞ்சில சர்வ சுந்தர நாகேஷ் மாதிரி ஒரு சோகம் ஒட்டிக்கிட்டு இருக்கே.
ஆரம்பிச்சிட்டியா? கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விட மாட்டியே.
நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு போர் அடிக்குமே. என்னடா லவ் இது? திங்கக்கிழமை பார்த்த, செவ்வாய்க்கிழமை ப்ரொபோஸ் பண்ண, புதன்கிழமை டிராப், மறுபடியும் வியாழக்கிழமை பிக்கப். ஏதோ கார்பரேஷன் ஆபீஸ்ல காசு தரலாம் மாதிரி சும்மா எல்லா வேலையும் டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிருச்சே.
இப்ப என்னதான் சொல்ல வர?
4 நாள்ல உஷாரான லவ்வும் 400 ரூபான்னு சந்தையில விற்கிற ஸ்டவ்வும் கேரண்டி கிடையாதுன்னு சொல்றேன்.
லவ் திரும்ப ஓகே பண்ணி 3 மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள என்னடா குழப்பற?
மிஸ்டர் ரோஜா கூட்டம் நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு செருப்பம், வெளியே போறதுக்கு ஒரு செருப்பம் யூஸ் பண்ற மாதிரி வெளியே சுத்துறதுக்கு உன்னையும் ஆபீஸ்ல சுத்துறதுக்கு அந்த இந்திக்காரன் வச்சிருந்தா என்ன பண்ணுவ?
சாச்சா, அப்படிலாம் இருக்காது.
அப்படி உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவளுக்கு ஒரு போனை போடு. அவ போனை கட் பண்ணால்னா கண்டிப்பா அவ அவங்களோட தான் இருக்கான்னு அர்த்தம்.
அப்பா, நீங்க டெல்லியில ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, ஹிந்தி தெரியுமா?
ம் ஆமா, நல்லா தெரியும். இது ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? ये चिकन बहुत अच्छा है.
ஹலோ, அட்டன் பண்ணிட்டா, ஆனா பேச மாட்டேங்கிற.
ஒட்டு கேட்கறதுக்கு உலகத்திலேயே இதை விட ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்காது. Continue continue.
इसको क्यों बकेट चिकन बोलता है मालूम है?
பக்கெட் சிக்கனா?
வயிற்றுல படிக்கட்டு கட்டுறவன் தான் பக்கெட் சிக்கன் சாப்பிடுவான். சோ கன்ஃபார்மா இந்திக்காரன் கூட தான் இருக்கா. அவன் சிக்கன், நீ பகிட்டி. அவ சிக்கனை சாப்பிட்டுட்டு எலும்ப பக்கெட்ல போடுவா. That means you are going to become a dustbin.
இந்த காத்து, KFC chicken ரொம்ப நல்லா இருக்கு.
காத்தடிக்கிற சத்தத்தை பார்த்தா பீச் பக்கத்துல இருக்க KFC மாதிரி தான் இருக்கு. உடனே பெசன்ட் நகர் கிளம்பு.
என்ன வேற மாதிரி சத்தம் வருது? ஓரமா ஒதுங்கி இருப்பாங்களோ?
சிக்கன் சாப்பிட்ட வாயோட கிஸ் அடிக்க மாட்டான். வாய் கொப்பளிச்சுட்டு பபுள் கம் மெல்ற டைம் இருக்கு. அதுக்குள்ள போய் அந்த இந்திக்காரனை புடிச்சு அடிக்கிற அடியில அவன் மூஞ்சி KFC தாத்தா மாதிரி ஆயிடணும்.
தம்பி, டவுசர் கிழிஞ்சிர போது.
சாரிமா.
என்ன அத்தை, இந்த வயசுல நீங்க போய் பொறுக்கிக்கிட்டு? நான் பொறுக்கிறேன் அத்தை.